ஹாய் காய்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கதையை பற்றி சொல்லணுன்னா ஆன்கோயிங்கில் போயிட்டுருக்க ரொம்பவே ஒரு காமெடியான இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஸ்டோரி தான். இதோட ஒன்லைனரை பற்றி சொல்லணுன்னா பொதுவாகவே நைன் டெல்டு ஃபாக்ஸ் எல்லாமே பசங்களை தானே காட்டியிருப்பாங்க. ஒருவேளை ஒரு ஃபெமினிஸ்டான இண்டிபெண்டான காசே செலவு பண்ணிட்டு ஜாலியாக சுற்றிட்டு இருக்க தருதலையான ஒரு பொண்ணாக இருந்தால் அவளோட வாழ்க்கை எப்படி மாறுதுங்கிறத ரொம்பவே ரொமான்டிக்காக காமெடியாக சொல்லியிருப்பாங்க. சரி வாங்க, டைம் வேஸ்ட் பண்ணாமல் வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு காடு மாதிரி இருக்குது. அதில் ஒரு ஆள் எதையோ பயந்துட்டே தேடிக்கிட்டே சுற்றிக்கிட்டு இருக்காப்ல. அப்படியே அவர் ஒவ்வொரு அடியை பார்த்து எடுத்து வச்சுட்டு இருக்க திடீர்னு பின்னாடி பார்த்தா ஏதோ ஒரு சவுண்டு. இவரு டக்குன்னு பதறி அடிச்சுட்டு திரும்பி பார்த்தா தான் தெரியுது, அங்க பாத்தீங்கன்னா ஒரு பொண்ணு நின்னுக்கிட்டு இருக்கான்ட்டு. யாரா இவ, எங்கிருந்துடா வந்தான்ட்டு இருக்க அவ பாத்தீங்கன்னா கூலா உங்க அம்மாவுக்காக மருந்து தானே தேடிக்கிட்டு இருக்க, சரி எனக்கு ஹங்கியாங்க்கு போறதுக்கு வழி சொல்லு அப்படின்ட்டு இருக்க. அந்த அளவுல தாட்டி விட்டா போதும்ட்டு அங்க அங்க இருக்கு. ஆனா போறக்கே இருபது நாள் ஆகுமே, இப்ப கேட்டு எப்ப போக போறீங்கன்ட்டு திரும்பி பாக்குறதுக்குள்ள ஆளை காணோம். என்னடா இது வந்தது பூதமோ என்னமோன்ட்டு அவர் பாத்தீங்கன்னா பயந்து ஸ்டன்னா நின்னுட்டு இருக்க திடீர்னு பின்னாடி அவ வந்திருக்கா. சரி நான் போற போக்குல சொல்லிட்டு போறேன், தோ அந்த பாறை இருக்கு பாத்தியா, அதை நீ நல்லா தோண்டு, கண்டிப்பா உன்னாட மூலிகை அங்கதான் இருக்கும்ட்டு இவ பாக்குறா. அங்க மூலிகை வருது. நன்றி சொல்லான்னு பாக்குறதுக்குள்ள மறுபடியும் ஆளை காணாம போயிடுறா. எப்படியோ அவர் மூலிகை கிடைச்ச சந்தோஷத்துல இருக்க நம்ம ஹீரோயினை இவ தான் காட்டிட்டு இருக்காங்க. இப்ப பாத்தீங்கன்னா ஏதோ அரசர் இருக்கா வாழ்வாங்களே அந்த மாதிரி ஒரு காலத்தை காட்டுறாங்க. அங்க எல்லாம் ஒரு பொண்ணுக்கு கல்யாணம் போல எல்லாருமே ஜடை அலங்காரம் அதுன்ட்டு பண்ணிட்டு இருக்க அங்க ஒரு பொண்ணு மட்டும் சைலண்டா உட்காந்துட்டு இருக்கா. பட் அந்த பொண்ணு மேல என்னன்னே தெரியல, இந்த கல்யாண பொண்ணு இருக்கால எல்லாத்தையும் வெளியே போக சொல்லிட்டு அந்த பொண்ணு மட்டும் உள்ள இருக்குன்னு சொல்றா. எனக்கு தெரியாதுன்னு நினைச்சியா நீ யாருன்ட்டு, ஒழுங்கா உண்மையை சொல்லு அப்படின்ட்டு இந்த பொண்ணு ஸ்ட்ரிக்டா கேட்டுக்கிட்டு இருக்க அந்த பொண்ணு பாத்தீங்கன்னா அஞ்சு நிமிஷம் கூட இல்ல டக்குன்னு உருவத்து மாதிரி உட்காந்துட்டு இருக்கா. அப்புறம் தான் தெரியுது வேற வந்திருக்கிறது யாருமே இல்லை, நம்ம ஹீரோயின் அப்படின்ட்டு. அதோ உன்னோட வேலைக்கார பொண்ணு இருக்கால, அவ கிச்சன்ல இருக்கா, நான் தான் சும்மா உன்னை பார்க்கணுன்ட்டு வந்தேன், இப்போ பாரு நீயும் கல்யாணம் பண்ண போறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்க. அப்பதான் ஒரு மேட்ரு தெரியுது, இந்த கல்யாண பொண்ணு இருக்கால அவளும் பாத்தீங்கன்னா ஒரு நைன் டெயில்டு ஃப்ராக்ஸா இருக்கான்ட்டு. ஆனா அவ ஆக்சுவலா ஒரு மனுஷனை கல்யாணம் பண்ண போறா காதலிச்சு, அதனால இன்னைக்கு என்னோட கல்யாணம் வந்திருக்கல ரொம்ப நாள் கழிச்சு வா என் கூட கொஞ்ச நேரம் இருந்துட்டு போவான்ட்டு ரெண்டு பேரும் அவ்வளோ சந்தோஷமா இருந்துகிட்டு இருக்காங்க. நம்ம ஹீரோயினோட ஒன்பது வாள் அவ அவ்வளோ சந்தோஷமா இருக்கும்போது வெளியே வந்துகிட்டு இருக்க அங்க பாத்தீங்கன்னா ஏற்பாடெல்லாம் பலமா தான் போயிட்டு இருக்கு. ஒரு பக்கம் மாப்பிள்ளை வந்து நின்னுட்டாரு, இன்னொரு பக்கம் பொண்ணு வந்து நின்னுட்டு இருக்க. ஹீரோயினுக்கு ஒரு பக்கம் சந்தோஷமா இருந்தாலும் இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி அவ்வளோ சோகமா பாத்துக்கிட்டு இருக்கா. அப்படி என்னடா கல்யாணத்துல இவ ஒரு மாதிரி பாத்துக்கிட்டு இருக்கான் இருக்க நம்ம ஹீரோயினுக்கு ஒரு குட்டி பிளாஷ்பேக் ஞாபகம் வருது. ஏன்னா அவ மார்க்கெட்டுக்கு சின்ன வயசுல எல்லாம் அவ ஃப்ரெண்டை கூட்டிட்டு போய்கிட்டு இருக்கும்போது அவ ஃப்ரெண்டோட லுக் இவகிட்டே இருந்திருக்காது. அங்க என்ன திரும்பி திரும்பி பாத்துக்கிட்டு இருக்கேன்ட்டு இவ பின்னாடியே கேட்டிருப்பா. அப்ப அவ ஃப்ரெண்டு பாத்தீங்கன்னா எதுவுமே சொல்லியிருக்க மாட்டா. சரி சரி நீ மார்க்கெட்டுக்கு பொருள் வாங்க வரலன்னு மட்டும் தெரியுதுன்ட்டு இவ கலாய்ச்சிட்டு இருக்கும்போது தான் பாத்தீங்கன்னா இவ பார்த்துட்டு இருப்பால அவர் ஒரு சிப்பாய் போல, அவரே வந்து இவகிட்ட பேசுவாரு. இவ ஹீரோயினுக்கு ஷாக்கா இருக்கும், இது எப்படா நடந்துச்சு அப்படின்ட்டு. ரெண்டு பேரும் பேசி கடைசியில் இன்னைக்கு கல்யாணம் பண்ணிக்க போறாங்க. எல்லாமே நல்லா நடந்துட்டு இருக்க சமயத்துல திடீர்னு பாத்தீங்கன்னா வானொல ஒரு மாதிரி ஆயிடுது. இவளுக்குன்னா ஒரே ஷாக்கு என்ன ஏதுன்ட்டு. அப்ப இவளுக்கு சில பல விஷுவல்ஸ் ஆட்டம் வந்துட்டு இருக்கு. இந்த கல்யாண பொண்ணு இருக்கா பாத்தீங்களா, அவ ஏதோ பல வருஷம் கழிச்சு எங்கேயோ ஓடிக்கிட்டு இருக்கா.
பாவம் அந்த பொண்ணு நிம்மதியாகவே இல்லை, அது மட்டும் தெரியுது. டக்குன்னு பார்த்தீங்கன்னா கத்தியெல்லாம் அந்த பொண்ணுக்கிட்ட இருக்கு, ஹீரோயின் அந்த பொண்ணுக்கு ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்காங்கிற மாதிரி. ஆக மொத்தம் அந்த பொண்ணோட வாழ்க்கை மட்டும் ரொம்ப கஷ்டப்படுற மாதிரி தெரியுது. ஆனால் நம்ம ஹீரோயினுக்கு என்னதான் விஷுவல் வந்தாலும் அவள் எதுவுமே பண்ணலை, அப்படியே இருக்கா. கொஞ்ச நாள்ல போகுது. ஏன்னா நம்ம ஹீரோயினோட விஷயமே இதுதான், அவளுக்கு என்னதான் ஃபியூச்சரை தெரிஞ்சாலும் சரி அதை மாற்றக்கூடிய சக்தியெல்லாம் இல்லை. நம்ம ஹீரோயின் இந்த மாதிரி நைன் டெயில்டா மனுஷங்களா மாறி கஷ்டப்படுறதுக்கு பதிலாக இப்படியே சுத்திட்டு இருக்கணும்னு சொல்லிட்டு எப்பவுமே மனுஷங்களா மட்டும் மாறவே கூடாதுன்ட்டு ஒரே கொள்கையை சுத்திட்டு இருக்கா. நைன் டெயில்டா நம்ம நிம்மதியாக இருந்துடலாம் அப்படின்ட்டு இருக்க இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பையன் ஃபுட்பால் விளையாடிட்டு இருக்கிறத காட்டுறாங்க. இவன் பேர் பார்த்தீங்கன்னா சஞ்சு. வந்திருக்கிறவங்க ஏதோ டீமுக்கு செலெக்ஷன் பண்ற மாதிரி இருக்கு. அவங்க ஒவ்வொருத்தவங்களா வந்திருக்காங்க பிரான்ஸ் போல. இந்த கொரியன் அம்மா தான் பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்லேட் பண்ணிட்டு இருக்காங்க. பக்கத்தில் இருக்க கோச்செல்லாம் பார்த்தீங்கன்னா என்னதான் சஞ்சு நல்லா வேண்டியாண்டோரு இன்னொரு பையன் இருக்கான், அவனை தான் டார்கெட் பண்ணிப்பா, அந்த பையன் அடிச்சா ஷாட்டுப்பா அப்படி இப்படின்ட்டு அந்த பையனையே ஓவரா ஹைப்பேத்தி பேசிக்கிட்டு இருக்காங்க. பட் சஞ்சு அடிக்கிற ஷாட்டெல்லாம் பார்த்து அந்த கோச்சுக்கு வாயே பேச வரல, அப்படியே ஷாக்காயே கஷ்டப்பட்டு சிரிச்சுக்கிட்டு இருக்க இவன் அடிப்பா பாருங்க ரிட்டர்ன் ஷாட் ஒன்று திருப்பி அடிச்சுட்டு அப்படியே எல்லாமே ஸ்டன் ஆகி போயிடுறாங்க. ஆனால் கோச் எல்லாம் சந்தோஷப்படுவாங்கன்னு பார்த்தா அவங்க கடுப்பாயிட்டு இருக்காங்க. நம்ம சஞ்சுவை போட்டு அடி அடி நடிச்சிட்டு இருக்காங்க. ஏண்டா நீ கொஞ்சமாச்சும் உன் ஃப்ரெண்டுக்கு ஹெல்ப் பண்றியா, அவனுக்கு ஒரு டைம் கோலை விட்டு கொடுத்தாதான் என்ன, நீ எதுக்கு கோல் போட்ட, உன்னை நான் போட சொன்னா என்னன்னு இருக்க, என் கோலை நான் போட்டேன் அதுல என்ன இருக்கு அப்படின்ட்டு கேட்டுக்கிட்டு இருக்கான். என்ன வாய் உனக்கு, ஸ்போர்ட்ஸ் ஃபீஸையே ஒழுங்கா கட்ட மாட்டேன், நீ எல்லாம் வாய் பேசுறியான்ட்டு கோச் பார்த்தீங்கன்னா அப்படி அடிச்சிட்டு இருக்க. இவன் எதுவுமே பேசாம வாங்கிட்டு தான் இருக்கான். ஏன்னா அவர் சொல்றதெல்லாம் உண்மைதான் போல. இவன் பாட்டுக்கு சைலண்டாவே இருந்துகிட்டு இருக்க அடியெல்லாம் வாங்கிட்டு மெல்லமா நடந்து வரான். வர இடத்துல தான் அந்த ஒரு பையன் விளையாண்டுட்டு இருந்தா பாத்தீங்களா, அவனோட அப்பா எல்லாத்துக்கும் ஸ்நாக்ஸ் வாங்கி கொடுத்துட்டு இருக்காரு. அவர் ஏதோ கொஞ்சம் நல்லா பணக்காரர் போல, பட் எல்லாத்துக்கும் வாங்கி கொடுத்துட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோ கிட்ட கொடுக்கலான்ட்டு போயிட்டு இருக்கான். நம்ம ஹீரோ வாங்கல ஸ்நாக்ஸ். அப்புறம் தான் அந்த அப்பா பாத்தீங்கன்னா இந்தாங்க பசங்களை கூட்டிட்டு போய் ரெஸ்டாரண்ட்ல எதனா சாப்பிட வாங்கி கொடுங்கன்ட்டு காசெல்லாம் கொடுக்குறாங்க. என்னதான் அவர் நல்லதே பண்ணாலும் பாத்தீங்கன்னா இது பசங்களுக்கு தான் பேக் ஃபேர் ஆயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் ஏதோ ஒரு பையனை காட்டிக்கிட்டு இருக்காங்க. அவன் பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு கம்பெனியில வேலை செய்யறான் போல. பட் ரேடியோல அவனை பத்தி கழுவி கழுவி ஊத்திட்டு இருக்காங்க. ஏன்னா ஒரு பெரிய டீல் அவன் கிட்டத்தட்ட லூஸே பண்ண போறான். அவனால கம்பெனியே டாக்குமெண்ட்ல போயிட்டு இருக்கு, லாஸ்ட்ல போயிட்டு இருக்குன்னு பேசிட்டு இருக்க அவன் டிரைவர் நான் வேணா ஆஃப் பண்ணட்டா சார்னு சொல்லிட்டு இருக்கான். என்ன என்னை பத்தி இப்படிலாம் பேசணுன்னே நீ எனக்கு பரிதாபம் பாக்குறியான்ட்டு அவன் பேசிட்டு இருக்க டிரைவர் பாத்தீங்கன்னா அப்படிலாம் இல்லைன்னு பதறிக்கிட்டு இருக்கான். ஆனா இவனோட பிளானை பாத்தீங்கன்னா அந்த டிரைவர் எடுத்து வச்சிருக்கான். அது எப்படியும் அவனுக்கு தெரிஞ்சிருச்சு போல. இன்னைக்கு அவன் ஒரு கன்ஸ்ட்ரக்டட் ஒரு கம்பெனி ஓனர், அந்த பிளானுக்காக தான் இன்னைக்கு போயிருக்கான். எப்படியாச்சும் இந்த ப்ராஜெக்ட் நான் ஜெயிச்சே ஆகணும். ஏன்னா அவங்க அப்பா பார்த்தீங்கன்னா இருக்கிற லாஸ் எல்லாம் இவனால தான் சொல்லிட்டு சரியான கான்ல இருக்காங்க. அவங்க அப்பா ஒரு பெரிய பணக்காரர் போல. இந்த டைம் நீங்க எடுக்க போற ரிஸ்க்ல தான் உங்க பேரும் இருக்கு, பட் கொஞ்சம் ஃபிளிப் ஆனாலும் எல்லாமே உங்களுக்கு தலையெல்லாம் மாறிடும், கொஞ்சம் பார்த்து இருந்துக்கங்கன்ட்டு அவனோட அசிஸ்டன்ட் சொல்லிட்டு இருக்க ஏர்போர்ட்லேயே பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் ட்ரெஸ்ஸை மாத்திட்டாங்க. சரி நான் என்னோட வேலையை பார்க்குறேன், முதல்ல நீ ஒரு டிரைவரை புதுசாக மாத்திர வழியை பாரு, எப்படியாச்சும் இந்த நைன் ஹண்ட்ரட் மில்லியன் ப்ராஜெக்டை நான் முடிச்சே காட்டணும், எங்கள் அப்பாவோட ஒரே பையன் நானே முடிச்சிட்டுங்கிற பேரை நான் வாங்கியே காட்டுவேன்ட்டு இவன் பார்த்தீங்கன்னா வெறியோட அந்த ப்ராஜெக்ட் எப்படியாச்சும் கன்ஸ்ட்ரக்ஷன் பிளானை வாங்கிட்டு இருக்கணும்ட்டு போயிட்டு இருக்க அங்கே எல்லாருமே ஸ்பீச் ஓட்டுன்னு இருக்காங்க. இவன் பார்த்தீங்கன்னா சரியான காண்டில் உட்காந்துருக்கான், எப்படா முடிப்பீங்க அப்படின்ட்டு முடிச்சு தொலைங்கடான்ட்டு இவன் உட்காந்துக்கிட்டு இருக்க கரெக்டாக பார்த்தீங்கன்னா இன்னொரு ப்ரெசன்டேஷன் போடலான்ட்டு பண்ணுறாங்க. அப்போ கரெக்டாக ஏதோ கம்ப்யூட்டர்ல எல்லாம் பக் வர மாதிரி இருக்கு, என்னாச்சு அப்படின்ட்டு அந்த பொண்ணும் பார்த்தீங்கன்னா எரர் பார்த்துக்கிட்டு இருக்கா. பட் எதுவுமே இல்லை, இருந்தாலும் பக் ஆயிடுது. கரெக்டாக பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோயின் இருக்கால அவளோட ஃபோட்டோ கரெக்ட் ஆயிருக்கு வந்திருக்கு. என்ன மனுஷங்களா எல்லாம் எப்படி இருக்கீங்க, நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேச வந்திருக்கேன், கொஞ்சம் கவனிங்க பார்ப்போம் அப்படின்ட்டு ஃபர்ஸ்ட் சொடக்கில் பார்த்தீங்கன்னா எல்லாத்தோட வாய்ஸையும் எடுத்து வச்சிடறா. செகண்ட் சொடக்கில் போகும்போது எல்லாம் என்னத்தான் பார்க்கணும் பாருங்கன்னு சொல்ல எல்லாருமே நம்ம ஹீரோயினை தான் கழிச்சிட்டு இருக்காங்க.
அதாவது இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, நீங்கள் எப்படியோ ஓட்டு போட போறீங்களே, நான் சொல்கிற ஆளுக்கு போட்டு போங்களேன், எப்படியோ போகிற போக்கில் ஒரு சோஷியல் சர்வீஸ் அவ்வளோதான் அப்படின்ட்டு எல்லாருமே இவனுக்கு தான் போடணும் புரியுதா அப்படின்ட்டு வேற யாருமே இல்லை. இப்போ புதுசாக ஒருத்தனை பார்த்தோன்னே அவனை கை காமிச்சு விட்டுறாங்க. இந்த பக்கம் ரைட்டெல்லாம் இவனுக்கு போட்டுருங்க, அப்புறம் லெஃப்ட்டு எல்லாம் யாருக்கு பிடிக்குதோ போட்டுருங்கப்பா அப்படின்ட்டு கரெக்டாக அவன்கிட்ட போயிட்டு ஒரு நிமிஷம் என்ன ஃபாலோ பண்ணி பின்னாடியே வான்ட்டு சொல்லிக்கிட்டு இருக்க அவன் ஷாக்ல சுற்றிட்டு இருக்கான். இன்னொரு பக்கம் நம்ம ஹீரோ இருக்கார்ல, அவர் தான் வீட்டுக்கு வந்துட்டு இருக்காரு. பட் வீட்டுக்கு வர வழியிலே பார்த்தீங்கன்னா பாட்டி மூட்டை தூக்க முடியாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறத பார்க்குறாரு. போன உடனே முதல் வேலையா பாட்டிக்கு என்ன பாட்டி என்கிட்ட சொன்னீங்கன்னா நான் ஹெல்ப் பண்ண மாட்டேனான்ட்டு தூக்கிட்டு போயிட்டு இருக்காரு. இன்னைக்கு நான் கோல் எப்படி அடிச்சேன் தெரியுமான்னு பாட்டி கிட்ட அடிச்ச கோல்ல சொல்லிக்கிட்டு இருக்க பாட்டி சூப்பர்ப்பா, என்னோட பேரனாச்சே, நல்லா விளையாடாமே இருந்திருப்பேங்கிற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. சரி உனக்கு எப்போ ஃபீஸ் கட்டணும் அதை பற்றி நீ சொல்லவே இல்லை, சீக்கிரமா சொல்ல, நான் அந்த தேதிக்குள்ளே கட்டிடுறேங்கிற மாதிரி பாட்டி ஃபீஸை பற்றியே கவலைப்பட்டுக்கிட்டு இருக்க ஹீரோக்கு பார்த்தீங்கன்னா கேட்கறக்கு மனசு கொஞ்சம் கூட இல்லை. நீங்கள் எதுக்கு அதை பற்றியெல்லாம் கவலைப்படுறீங்க, நான் சூப்பராக விளையாண்டங்காட்டி எனக்கு ஃபுல் ஸ்காலர்ஷிப் தெரியுமா, ஒரு பைசா கட்ட தேவையில்லை, நான் எவ்வளோ திறமையான பேருன்னு தெரியுமா உங்களுக்கு அப்படின்ட்டு அவன் என்னதான் வீரப்பா பேசினாலும் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா டெலிவரி டைம் தான் பார்த்துக்கிட்டு இருக்கான். ஒவ்வொரு வீட்டுக்காக போயிட்டு காலேஜ் எல்லாம் முடிச்சுட்டு அந்த ஸ்போர்ட்ஸ் எல்லாம் முடிச்சுட்டு வந்துட்டு மறுபடியும் இவன் டெலிவரி பண்ணுறதா வேலை. அதே மாதிரியே இவன் எல்லா வீட்டுக்கும் டெலிவரி பண்ணிக்கிட்டு அப்படியே போயிட்டு இருக்கும்போது தான் ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா இன்னும் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கிறத காட்டுறாங்க. வேற யாருமே இல்லை, இவனோட ஃப்ரெண்டு இருக்கான் பார்த்தீங்களா, அவன் தான் என்னடா நைட்டு இன்னும் ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன்ட்டு கேட்டுக்கிட்டு இருக்க, நான் அந்த மாதிரி டெலிவரி பார்ட் டைம் பார்த்துட்டு இருக்கேன், நீ என்ன இன்னும் தூங்காமல் என்ன பண்ணிட்டு இருக்கேன்ட்டு கேட்டுட்டு இருக்க, எப்படியாச்சும் ஸ்போர்ட்ஸில் செலக்ட் ஆகணும்ல அதுக்கு தான் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கேங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி ஒரு பெட் மேட்ச் வைக்கலாம் வரியா அப்படின்ட்டு ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா போட்டி போட்டு சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு பக்கம் நம்ம ஹீரோ சூப்பராக விளையாட, இன்னொரு பக்கம் அந்த பையன் விளையாடன்ட்டு ரெண்டு பேருமே கிட்டத்தட்ட ஈக்குவலாக தான் டேலண்ட்டை வச்சிருக்காங்க. பட் என்னதான் இருந்தாலும் சரி அந்த பையனை விட ஹீரோ பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கொஞ்சம் விதத்தில் கொஞ்சம் முன்னாடி தான் இருக்காரு. சின்ன பாயிண்ட் டிஃபரன்ஸை பார்த்தீங்கன்னா அந்த ஹீரோ அந்த பையனை பீட் பண்ணிடுறாங்க. ஃபைனல் கோல் நான் தான் போட்டேன், இப்போ நான் தான் ஜெயிச்சேன் பாரு அப்படின்ட்டு இருக்க, சரி சரி வா போலாம் அப்படின்ட்டு ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா அந்த சிக்கன் பப்ஸ் இருக்குல்ல அதை தான் பெட்டாக வச்சு சாப்பிட்டுருப்பாங்க. ஏண்டா எப்போ பார்த்தாலும் சரி வேலையே செஞ்சுக்கிட்டு இருக்கே, எப்படா நீ இப்படியெல்லாம் இருக்க அப்படிங்கிற மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்க, உனக்கு என்னப்பா நீ என்ன ப்ரைவேட் லெசன்ஸ் படிக்க மாட்ற, டியூஷன் போக மாட்ற, ஆனால் பிளேயராக இருக்க, நல்லா படிக்கிற, சரியான ஆள் தாண்டா நீ, சரியான டேலண்ட்டு தாண்டா உனக்கு அப்படின்ட்டு இருக்கும்போது அந்த பையன் பார்த்தீங்கன்னா உனக்கு என்ன பிரச்சனையே இல்லை, இப்போ பாரு நான் பார்ட் டைமாக வேலை செஞ்சுட்டு இருக்கேன், ஆனால் நீ உட்காந்து ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருக்க, உனக்கு உங்கள் அப்பா அப்படி, ஆனால் நான் அப்படி இல்லை, எனக்கானதெல்லாம் நான் தான் பண்ணிக்கணும், அப்போ நான் பண்ணி தானே ஆகணுங்கிற மாதிரி ஹீரோ சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதோட தவிர்த்து உன்னை விட நான் திறமையாக இருக்கிறங்காட்டி எனக்கு அதெல்லாம் தேவையே இல்லை, நீ வேணா பாரு ஒரு நாள் உன்னை விட நான் பெரிய பிளேயர் ஆவான்ட்டு இருக்க, ஆமாமா நான் பெரிய பிளேயர் ஆனால் உன்னை ஏன்டா பார்க்க போறேன்ட்டு ரெண்டு பேரும் என்னதான் அப்படியே ஸ்போர்ட்ஸில் ஈக்குவலாக இருந்தாலும் அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ்னு காட்டிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் நம்ம ஹீரோயின் பார்த்தீங்கன்னா ஜம்முன்னு போய் ஏப்பா சாப்பாடு நல்லா இல்லையே என்ன சூப்பராக இருக்குது சாப்பிடுப்பான்ட்டு இருக்க, அவன் பார்த்தீங்கன்னா நர்வஸில் துடிச்சிக்கிட்டு இருக்கான். இப்போ நீ யாரு, எதுக்காக இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க, இது எனக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் தெரியும்லன்னு சொல்லிட்டு இருக்க, அதெல்லாம் தெரியும், எப்படியோ உங்கள் அப்பா கிட்ட நல்ல பேர் வாங்குறதுக்கு உனக்கு இதுதானே ஒரே ஆப்ஷனு, இதெல்லாம் எனக்கு எப்படி தெரியும் தானே பார்க்குறேன்ட்டு இருக்க, நீ யாருன்னு உண்மையை சொல்லுங்கிற மாதிரி அவன் சொல்லிக்கிட்டு இருக்கான். சரி நான் ஒன்னே ஒன்று பணத்துக்காக மட்டும்தான் இதெல்லாம் நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன், நீ எனக்கு எவ்வளோ காசு தரியோ அவ்வளோ பெனிஃபிட் உனக்கு, உனக்கோட லக்கா நான் கூட இருப்பேன் அப்படின்ட்டு அவள் பார்த்தீங்கன்னா நான் ஒரு நைன் டெயில்டு ஃபாக்ஸ்ன்னு சொல்லிட்டு இருக்க, அவன் இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு, நீ காசுக்காக அப்போ எதை வேணாலும் செய்வியா என்ன, அப்போ உனக்கு பணம் தானே பிரச்சனைங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கான். இப்படி நீ என்ன வேணாலும் பேசினாலும் நான் நம்ப மாட்டேன்னு தான் நினைக்கிறேன், ஆனால் நான் ப்ரூஃப் காட்டுறேன் உனக்கு அப்படின்ட்டு ஹீரோயின் ஒன்று பண்ணுவா பாருங்க. டக்குன்னு பார்த்தீங்கன்னா அவனை ஏதோ ஒரு ஹெல்லுக்குள்ள மாதிரி கூட்டிட்டு போயிட்டு இருப்பா.
தோ இதுதான் ஹெல்லு, இதுதான் ஜாலியாக இருக்குது பார்த்தியா, இதுலேருந்து கொஞ்சம் தள்ளி விட்டால் என்ன ஆகும்னு பாருன்ட்டு இவ தள்ளியே விட்டுறா. அவன் பார்த்தீங்கன்னா கதறிக்கிட்டு இருக்கா, என்னை விட்டுரு அப்படின்ட்டு. கடைசியில் அவன் ஆஃபீஸ்க்கே வந்துட்டான். எப்படி இப்போ வாட்ச் நம்புறியா என்ன, நான் ஒரு நைன் டெயில்டு ஃபாக்ஸ் அப்படின்ட்டு, உனக்காக நான் என்ன ஹெல்ப் வேணாலும் பண்ணுவேன், பட் அதுக்கு நீ தகுந்த சலுகையை கொடுக்கணும், அந்த சலுகையை கூட நான் தான் டிஸ்கவுண்ட் எல்லாம் பண்ணுவேன், அதனால உனக்கு கொடுக்குற ஒரே வேலை பணம் கொடுக்கறது, பட் அதுக்காக உனக்கு ப்ராஃபிட் கிடைக்கும், நான் உன் கூட லக்குக்காக காசுக்காக இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம ஹீரோயின் டாப் டு பாட்டம் எல்லாத்தையும் டீட்டெயிலாக சொல்லிக்கிட்டு இருக்க அவனுக்கு பார்த்தீங்கன்னா வேற வழியே இல்லை. பக்கத்தில் செக்ரட்டரி வேற கால் பண்ணிக்கிட்டே இருக்கான். கொஞ்சம் கால் எடுத்து பாரு, கண்டிப்பாக எலெக்ஷனில் நீ தான் ஜெயிச்சிருப்ப, ட்ரை தான் பண்ணி பாரு அப்படின்ட்டு நம்ம ஹீரோயின் சொல்லிக்கிட்டு இருக்க அவனும் பார்த்தீங்கன்னா ஃபுல் கான்ஃபிடன்ஸ்ல ஓப்பன் பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்கான். இன்னொரு பக்கம் நம்ம ஹீரோவோட வீட்டை தான் காட்டுறாரு. அவர் டெலிவரியெல்லாம் முடிச்சுட்டு போயிட்டு இருக்க அவங்க பாட்டி நல்லா தூங்கிக்கிட்டு இருக்காங்க. நம்ம ஹீரோக்கு ஒரே ஆசை, அவங்க பாட்டி எப்படியாச்சும் நல்லா பார்த்துக்கணும், முக்கியமாக அந்த ஃபுட்பால் டீமில் பிளேயர் ஆகிடும்ட்டு. ஏன்னா நம்ம ஹீரோவோட வாழ்க்கையை அதை நம்பி தான் இருக்கு. மனுஷங்களாம் எப்போவுமே பொறுப்பாங்க, பொறுக்கும்போது அதுக்கப்புறம் அவங்களுக்கு நிம்மதியாக இருக்காது, வளரணும், வாழ்க்கையை பார்க்கணும் அப்படி இப்படின்ட்டு ஓட ஆரம்பிச்சவங்க கடைசியில் வேலைக்கு போவாங்க. அந்த வேலைக்கு போய் அவங்களுக்கான டைம் கொஞ்சம் கூட இருக்காது. அப்புறம் ஃபேமிலி அது இதுன்னு தலைக்கு மேலே ப்ரெஷரை கட்டிட்டு தான் அழுவாங்க. அதனால நம்ம ஹீரோயினோட ஒரே நோக்கம் எப்படியோ தப்பி தவறி கூட மனுஷனாக மாறிடக்கூடாது, இதே மாதிரி நைன் டெயில்டு ஃபாக்ஸாகவே சுற்றிட்டு இருக்கணும்ட்டு. அப்போ தான் பார்த்தீங்கன்னா ஷாப்பிங் பண்ண போன இடத்துல ஒரு பொண்ணு இவ்வளோ மாதிரியே ட்ரெஸ் பண்ணியிருப்பான்ட்டு அந்த பொண்ணை பார்த்துக்கிட்டு இருக்கா. ச்சே, நான் கூட சின்ன வயசில் உன்ன மாதிரி தான் நல்லா அழகழகாக போட்டு சுற்றிட்டு இருப்பேன், எனக்கு உன் டேஸ்ட் பிடிச்சிருக்கு, இன்னைக்கு நீ ஒரு நாள் என்னோட ஃப்ரெண்டாக இருக்கியா அப்படின்ட்டு அந்த பொண்ணுக்கிட்ட கேட்க, யார் இவ பைத்தியக்காரிங்கிற மாதிரி அந்த பொண்ணு மூஞ்சி அடிச்ச மாதிரி கேட்டு விட்டுறா. என்ன தைரியம் உனக்கு, என் கூட இன்னைக்கு நீ ஃப்ரெண்டாக இருக்கன்ட்டு ஒரு சொடக்கு போட்டோன்னே சரி அந்த பொண்ணு உங்க கூட இல்லாமையா அப்படின்ட்டு இவ கூட வந்துகிட்டு இருக்கு. அப்போதான் நம்ம ஹீரோயின் பார்த்தீங்கன்னா நான் ஒரு நைன் டெயில்டு ஃபாக்ஸ்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அந்த பொண்ணு நம்பல, அதுக்குன்னு நான் என் கையெல்லாம் விரிச்சு காட்ட முடியாது, நம்புனா நம்பு பொடி அப்படின்ட்டு இருக்க அந்த பொண்ணு நான் நம்புறேன் நம்புறேன்ட்டு நம்ம ஹீரோயினை பின்னாடியே சுத்திக்கிட்டு இருக்கு. ஹீரோயின் பண்றா பாருங்க ஷாப்பிக்கு, கொஞ்சமா நஞ்சமா பாக்குறதெல்லாம் கண்ணில் படுறதெல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்கா. நீ ஒரு ரூமர் கேள்விப்பட்டிருக்க, அதை தானே கேட்க ட்ரை பண்ணிட்டு இருக்க, இந்த நைன் டெயில்டு ஃபாக்ஸ் எல்லாம் ஆத்மாவை சாப்பிட்றோம் இளமையா இருக்கும் அப்படின்ட்டு, நீ மட்டும்தான் என்ன ஃபர்ஸ்ட் ஹியூமன்னு நினைச்சிட்டு இருக்கியா? பல பேர் என்கிட்ட இதே கேள்வியை தான் கேட்பாங்க. ஆக்சுவலாக நாங்கள் அவ்வளோ மோசமானவங்களா இருக்கா இல்லை, எல்லாமே இந்த டிவிக்காரங்க இருக்காங்களே அவங்க பண்ண வேலை. நம்ம ஹீரோயின் ஒரு சின்ன ஃப்ளாஷ்பேக்கு. அவள் பார்த்தீங்கன்னா இந்த எயிட்டிஸ் செவன்டீஸ் எல்லாம் இருக்கும்ல, அந்த டைமில் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த வேம்பயர்ஸ்லாம் வர ஸ்டார்ட் ஆயிருக்கும். பட் அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோயின் இவ்வளோ அழகாக உட்காந்து சாப்பிட்டு இருக்கும்போது டிவியில் நைன் டெயில்டு ஃபாக்ஸ் எல்லாம் அவ்வளோ கொடூரமாக காமிச்சிருப்பாங்க. தோ அவங்க ஏற்படுத்தி விட்டது தான், நாங்கள் என்ன பண்ணுவோம், நாங்களாம் பாவம் இல்லையா அப்படின்னு போது சொல்லிட்டு இருக்க இவ இப்போ தான் இன்னொரு விஷயத்தையும் சொல்கிறா. ஆக்சுவலாக இந்த உலகத்திலே கடைசியாக இருக்க ஒரே நைன் டெயில்டு ஃபாக்ஸ் நான் தான், மற்ற நைன் டெயில்டு ஃபாக்ஸ் எல்லாம் ஹியூமனாக மாறிட்டாங்கன்னு சொல்லிட்டு இருக்க, நீங்கள் ஏன் மாறலைங்கிற மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. நான் ஏன் மாறணும், அவங்க எல்லாம் தனியாக இருக்கிறது ரொம்ப கஷ்டம்னு நினச்சிட்டு இருக்காங்க, பட் அது எவ்வளோ ஃபன்னு தெரியுமா, அதெல்லாம் உங்களுக்கு அனுபவிக்க தெரியல அப்படின்ட்டு ஹீரோயின் அவ வாழ்க்கையில் பண்ண சம்பவத்தை தான் சொல்லிக்கிட்டு இருக்கா. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நம்ம ஹீரோயினுக்கு பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ்லாம் கற்றுக்கணும்னு ஆசையாக இருந்திருக்கும். அந்த கிளாஸ்க்கு போய் உட்காந்துருப்பா. பட் அந்தம்மா பேசுறதுல இவளுக்கு ஒன்றுமே புரியாது. ஏண்டி உனக்கு எதுனா புரியுது அப்படின்னு பக்கத்தில் இருக்க பிள்ளைய கேட்டால் அந்த பிள்ளைய எனக்கு எதுவுமே புரியலன்னு சொல்லியிருக்கோம். இவ ஒருத்தி புரியாத பாஷையில பேசிட்டு இருக்கா, எங்க பாஷையில பேசுடின்ட்டு அந்த அம்மாக்கு ஃபுல்லாவே கொரியன் வர மாதிரி மாத்தி விட்டுருப்பா. அங்க உட்காந்து அந்த அல்பத்தை சந்திச்சது மட்டும் இல்ல, இவ படிக்கிற காமிக் புக்ல பாத்தீங்கன்னா ஹீரோயின் சாகர மாதிரி வந்திருக்கும். நைட்டோட நைட்டே அந்த ஆத்தரோட வீட்டுக்கு போய் அடுத்த நாள் இவ என்ன மாதிரியான எண்டிங்கை கேட்டாலோ அது எல்லாமே அந்த பேப்பரில் வர மாதிரி பண்ணியிருப்பா. பட் பாவம் அது படிக்கிற பொண்ணு தான் லைவாக அது மாற மாற பயந்து கத்திக்கிட்டு இருக்கும். நம்ம ஹீரோயின் எல்லாம் உட்காந்து இதை கேட்டு சிரிச்சுக்கிட்டு இருப்பா. இது சரி கூட பரவாயில்லைங்க, சின்ன பையன் அஞ்சு வயசு பையன் அவன் பார்த்தீங்கன்னா வீடியோ கேம் விளையாண்டா ஜெயிச்சிட்டு இருப்பான் அப்படின்ட்டு, டேய் கொஞ்சமாச்சு நீ கொஞ்சம் ஸ்லோவாக விளையாடுற புரியுதான்ட்டு அந்த பையனுக்கு ஒரு சொடக்க போட்டு மந்திரத்தை போட்டு அந்த பையன் கூட எல்லாம் விளையாடி ஜெயிச்சிருப்பா. கடைசியில் அந்த பையன் ஸ்லோவாக விளையாண்டோன்னே கொஞ்சம் ஸ்பீடாக விளையாட முடியுமா முடியாதான்ட்டு கத்திக்கிட்டு இருப்பா. ச்சே, அப்போ நீங்கள் இப்படி தான் உங்கள் லைஃப்பை வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்களா என்ன, யாருக்குமே யூஸ்ஃபுல்லே இல்லாமல் கொஞ்சம் ஜாலியாக ஃப்ரீயாக இப்படிலாம் இருக்க முடியுமா என்னங்கிற மாதிரி அந்த பொண்ணு ரொம்ப கேவலமாக பேசிக்கிட்டு இருக்க இவளுக்கு பார்த்தீங்கன்னா கடுப்பாயிடுச்சு. எனக்கு சப்போர்ட் பண்ணி பேசுன்ட்டு ஒரு மந்திரத்தை போட்டு விட்டுறா. ஆமாம் இதே மாதிரி தான் ஜாலியாக இருக்கணும்னு இருக்க, ஆமாம் இப்படிதான்ட்டு நம்ம ஹீரோயின் சொல்லிட்டு இருக்கா. தோ காசை ஜாஸ்தியாக செலவு பண்ணிட்டு தண்ணி மாதிரி செலவு பண்ணிட்டு வெட்டியாக சுற்றணுன்ட்டு அப்பயும் இந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா கலாய்ச்சிட்டு தான் இருக்கு. இவளுக்கெல்லாம் சொல்லி புரிய வைக்க முடியாதுப்பான்ட்டு ஹீரோயின் கடுப்பில் இருக்க. இன்னொரு பக்கம் நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா ஷூ வாங்கலான்ட்டு வந்திருக்கான். வந்த இடத்துல அவன் ஃப்ரெண்டு ஆல்ரெடி ஒரு ஷூவை பார்த்துக்கிட்டு இருக்கான். நீயும் இதில் எதுனா வாங்கிக்கோ அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்கான். ஏன் அப்படின்னா அந்த பையனுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்காலர்ஷிப் கிடைச்சிரும், எப்படியும் அது அவ்வளோ மில்லியனில் கிடைக்கும், நான் எல்லாத்தையும் தனியாக எப்படி ஸ்பெண்ட் பண்ண முடியும், அதான் நீ ஏதோ ஷூ வாங்கணும்னு சொல்லிட்டு இருக்கல, இதோட வாங்கிக்கோ நான் ஸ்பான்சர் பண்ணுறங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்க. அவனுக்கு பார்த்தீங்கன்னா உனக்கு என்ன பார்க்க என்ன பிச்சைக்கார மாதிரி தெரியுதான்ட்டு ஹீரோக்கு ஒரு மாதிரி ஆகிடும். அவன் பாட்டு கேட்டுட்டு வந்துட்டு இருக்க கரெக்டாக நம்ம ஹீரோயினும் பார்த்தீங்கன்னா ஷாப்பிங் எல்லாம் முடிஞ்சு வந்துக்கிட்டு இருப்பா. பட் யதார்த்தமாக நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா இவன் மேலே முட்டிடுறாங்க. முட்டி அவன் நல்லா நின்றுக்கிட்டு இருக்கா. ஹீரோ பார்த்தீங்கன்னா பத்தடி தள்ளி போய் விழுகுறாங்க. ஏண்டா தம்பி பார்த்து போக முடியாதுன்ட்டு இருக்க, எங்க நீங்கள் தானேங்க என் மேலே வந்து இடிச்சிங்க, உங்களுக்கு எதுவுமே ஆகலையான்ட்டு அவன் ஷாக்கில் இருக்கான். ஒன்றும் இல்லை ஒழுங்கா ஓடு பார்ப்போம் அப்படின்ட்டு ஹீரோயின் பார்த்தீங்கன்னா மிரட்டி விட இவளுக்கு பார்த்தீங்கன்னா விஷுவல்ஸ் எல்லாம் வருது. ஏதோ ஒரு பெரிய ஃபுட்பால் பிளேயர்லாம் எப்படி ட்ரீட் பண்ணுவாங்களோ அதே மாதிரி எல்லா ஃபோட்டோகிராஃபர் அது இதுன்ட்டு இவன் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட கிறிஸ்டியானோ ரொனால்டோ லெவலுக்கு ஃபேமஸ் ஆயிருப்பான். இதோ போகிறான் பார்த்தீங்கன்னா அவன் கண்டிப்பாக ஒரு நாள் ஃபேமஸான பிளேயராக வரப்போகிறான் அப்படின்ட்டு இருக்க அந்த பொண்ணு நீங்கள் யாரை சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்க. நம்ம ஹீரோயின் பார்த்தீங்கன்னா இதோ அங்கே போகிறான் பார்த்தியா அந்த பையன் தான் எனக்கு எப்போவுமே ஃபியூச்சரில் வந்தது தப்பே ஆகாது கண்டிப்பாக வரும் அப்படிங்கிற மாதிரி நம்ம ஹீரோயின் சொல்லிக்கிட்டு இருக்க. என்னால் அதை மாற்ற முடியலனாலும் கண்டிப்பாக அவன் என்னோட கிளைண்ட்டாக வருவான்ட்டு நம்ம ஹீரோயின் அந்த ரெண்டு பசங்களை ஒரு பசங்களோட எதிர்காலத்தை கணிச்சிக்கிட்டு இருக்கேன்ட்டு அதோட இந்த எபிசோட் முடிக்கிறாங்க. அடுத்த எபிசோட்ல நம்ம ஹீரோயினை மூக்கு மேலே விரல வைக்கிற அளவுக்கு அவள் வாழ்க்கையவே திருப்பி போடுற மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கும். அது எப்படி அவள் வாழ்க்கையை எஃபெக்ட் பண்ணுது, ஹீரோவோட வாழ்க்கையை எப்படி மாற்றுதுன்ட்டு அழகாக ரொமான்டிக்காக காமெடியாக சொல்லியிருப்பான். அந்த மாயாஜாலத்தில் நீங்கள் பார்க்கணுன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் ஷேர்லாம் கண்டிப்பாக பண்ணிவிடுங்க. அடுத்து ஒரு பக்காவான எபிசோடில் மீட் பண்ணலாம். அது வரைக்கும் பாய் ஸ்வீட்டீஸ்.